வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் கிருஷ்ணரின் உபதேசங்களை பற்றி நாம் விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் டவுட்ஸ் இல்லாமல் புரிய வரும். ஸ்ரீ கிருஷ்ணர் வழங்கிய உபதேசங்களை கவனத்துடன் கேளுங்கள். ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், உன்னை எவரேனும் சிரித்து ஏளனம் செய்தால் அதை கவனிக்காதே. மேலும் அதை ஒரு பொருட்டாக கவனிக்காதே. உடல் உணர்வை மறந்துவிடு. அவமானத்தை தாங்கிக் கொள். மண்ணில் சாஷ்டாங்கமாக விழுந்து மிக அற்பமான கருதுகின்ற நாய், கழுதை மற்றும் சண்டாளர்களின் கால்களில் விழுந்து நமஸ்கரித்து கொள். எல்லா உயிரிலும் நான் உள்ளேன். எனக்குள் எல்லா உயிரினங்களும் உள்ளது. என்னை சரணாகதி அடைந்துவிடு. தடையில்லாத தடுமாற்றமின்றி பக்தியினை என் மீது செலுத்திவிடு. எப்போதெல்லாம் எங்கெல்லாம் அநீதி தோன்றுகிறதோ அப்போதெல்லாம் அங்கெல்லாம் நான் அவதரிப்பேன். அநீதியை அழிப்பேன். நான் நான் என்று கூறுகிறாயே, அந்த நான் என்பது யார்? அந்த நான் என்பது எது? அந்த நான் என்பது நானாக இருக்கிறேன். நான் என்பது நான் தான். நீ நீதான் அந்த நான். நான் தான் உலகத்தை இயக்குகிறேன். உன்னை இயக்குபவன் நான். நடந்தது நல்லதாகவே நடந்தது. நடப்பதும் நல்லதாகவே நடக்கிறது. நடப்பதும் நல்லதாகவே நடக்கும். கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. பலன் தானாக வரும். இந்த உலகில் எதுவும் எவருக்கும் சொந்தமல்ல. நாம் எதையும் கொண்டு வரவில்லை. நாம் எதையும் கொண்டு போவதில்லை. கண்ணனே கூறினான், கண்ணனே இயக்கினான். அவனே எல்லாவற்றிற்கும் காரணம். போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் எல்லாமே கண்ணனுக்கே போன்ற அரிய தகவல்களை, அரிய கருத்துக்களை நமக்கு பகவத்கீதை மூலம் கிருஷ்ணர் அருளினார். உன்னை உண்மையாக நம்புபவர்களிடம் பொய் சொல்லாதே, அது மரணத்தை விட மோசமானது. நீ செய்யும்போது தெரியாது, அதை மற்றவர்கள் செய்யும்போது உனக்கு புரியும்.
எதிரியை வெற்றி கொள்ள நாம் ஏந்த வேண்டிய ஒற்றை ஆயுதம் புன்னகை மட்டுமே. கோபப்பட்டு வென்றுவிட்டாய் என்றால் அது பெரிதல்ல, அதை தாங்கிக் கொண்டவர்கள்தான் பெரிது. எந்த செயலை செய்தாலும் அதன் பலனை இறைவனுக்கே என்று விட்டுவிட வேண்டும். இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை என்று கிருஷ்ணர் கூறினார். நிலையற்ற ஒன்றின் மீது நீங்கள் நம்பிக்கை வைத்தால் அது என்னவோ ஏமாற்றம்தான். நித்திய ஜீவன், அதாவது நம் உடலுக்குள் இருக்கும் ஆத்மாவை தவிர இந்த உலகில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. அதனால் நிரந்தரமற்ற நம் உடலை நம்பி நாம் யோசிக்காமல் நம் உள்ளத்தை நம்பி யோசிக்க வேண்டும். ஒரு செயலை நினைத்து துவங்கிவிட்டால் அல்லது ஆரம்பமாக்கிவிட்டால் அதன் விளைவுகள் என்ன என்பதை தெரிந்து கொள்ள அவசியமில்லை. அந்த செயலை முழுமையான ஈடுபாட்டுடன் செய்து முடிக்கும் பொழுது அதில் தோல்வி இருந்தாலும் வெற்றி இருந்தாலும் அதை பற்றி நாம் கவலைப்படக்கூடாது. நமக்கு மன திருப்தி முழுமையாக கிடைக்கும். வெற்றியையும் தோல்வியையும் நாம் சமமாக கருத வேண்டும். புத்தர் கூறியது போல கிருஷ்ண பரமாத்மாவும் ஆசையை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும் என்றார். ஆசையே துன்பத்திற்கு காரணமாகும். ஆசைகளை உங்கள் கட்டுப்பாட்டில் வைத்து கொள்ள வேண்டும். எந்த அளவிற்கு நீங்கள் ஆசையை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு மகிழ்ச்சி உங்களை வந்து சேரும் என்றார். மகிழ்ச்சி என்னும் திறவுகோல் உங்களை வந்து தானாகவே வந்து சேரும். சுயநலம் என்னும் தூசியை அகற்றினால்தான் தெளிவு என்பது கண்ணாடி நமக்கு தெரிய வரும். கண்ணாடி போன்ற தெளிவான உள்ளத்தை அடைய சுயநலம் என்னும் தூசியை துடைத்தெறிய வேண்டும். தன்னம்பிக்கையும் தெளிவையும் அதிகரிக்க செய்ய வேண்டும். கோபம் ஒரு மனிதனை முட்டாளாக்கிவிடும். நிதானமாக யோசிக்கும் போதுதான் அதில் தெளிவு பிறக்கும். கோபத்துடன் செய்யும் செயல் அனைத்தும் பயனற்று போகிறது. மிகப்பெரிய பலவானையும் பலமற்று போகிறது. ஏனெனில் கோபத்தை தவிர்க்க வேண்டும். நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதுவாகவே ஆகிறீர்கள். நீங்கள் எந்த விஷயத்தை நினைத்து போராடாத பொழுது அதை நினைத்து கலங்க வேண்டாம். கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் இறைவன். ஏனெனில் அவன் எல்லா விஷயத்திலும் அவன் இருக்கிறான். ஒவ்வொரு அணுவிலும் இறைவன் நிறைந்து இருக்கிறார்.
இறைவன் உங்களுக்குள்ளும் இருக்கிறார் என்று உணர வேண்டும். கிருஷ்ணர் சொன்ன இந்த உபதேசங்களை நாம் வழி நடத்தி வந்தால் நம் வாழ்வில் வெற்றி என்றுமே உண்டு. எவரும் வெல்ல முடியாத உயரத்தை அடைவோம். சரி அன்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம கிருஷ்ணரின் உபதேசங்களை பற்றி நாம் விரிவாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அவர்களும் பயனடையட்டும். அதன் மீது நமக்கு புண்ணியமும் கிட்டும். நம்ம வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு அனுப்புங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.